ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு லேஅவுட், புது லேஅவுட். நீங்கள் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு சரௌண்டிங்கில் இது வந்து பெரிய நாயக்கன்பாளையம் நியர்பையில் இருக்குங்க. நீங்கள் இந்த மேட்டுப்பாளையம் ரோடு பேஸ் பண்ணி வீடு பார்த்துட்ருக்கீங்கன்னா இது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு தான். இதில் வந்து 1 BHK வந்து 22.5 லேக்ஸில் வந்து கட்டித்தராங்க. ஸோ இந்த சைட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கோவை பெரியநாயக்கன்பாளையம் எல்லாருக்கும் தெரியும். அது பக்கத்தில் கோட்டை பிரிவு அப்படிங்கிற ஒரு லொக்கேஷன். பெரியநாயக்கன்பாளையம்லேருந்து ஒரு 5 to 6 kilometres இருக்கும் அதே மேட்டுப்பாளையம் ரோட்டில் வரும்போது. ஸோ அதில் வந்து ஓம் முருகா நகர் அப்படிங்கிறது தான் சைட்டோட பேர். இது வந்து இப்போது 2 டேஸ் பிஃபோர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. புது ப்ராஜெக்ட்டு செப்டம்பர் மந்த்து 7th அன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 30 பிளாட்ஸ் அரௌண்டு தான் இருக்குது. 30 சைட்டு தான் இருக்குதுங்க. சைட் எல்லாமே பார்த்திங்கன்னா 2.5 சென்ட்லேருந்து சைஸ் ஸ்டார்ட் ஆகுது. 2.5 சென்ட்லேருந்து 5 சென்ட் வரைக்கும் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். உள்ளேயே வந்து water facility, individual water facility பண்ணி கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு சைட்டுக்குமே. உள்ள ட்ரீ பிளான்டேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. கேட் ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். இது ஒரு செமி கேட்டட் கம்யூனிட்டி. சுற்றி காம்பவுண்ட் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக காம்பவுண்டு பண்ணியிருக்காங்க இந்த சைட்டு ஃபுல்லாகவே. அப்புறம் நான் பக்கத்தில் நியர்பை ஹவுசஸ் இருக்கிறதெல்லாம் காட்டுறேன். அது பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நிறைய ஹவுசஸ் நியர்பையில் இருக்குது. இது வந்து water drainage facility, rain water drainage facility பண்ணியிருக்காங்க. இதே பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபெசிலிட்டியும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பைப்புக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க இண்டிவிஜுவல் சைட்டுக்கு. சுற்றி பக்கத்துலலாம் தென்னந்தோப்புகள் இருக்கிறது. ஸோ தண்ணி வளம் வந்து நல்லா இருக்கும். இதில் வந்து இபி ஃபெசிலிட்டியும் உள்ளே வந்துருச்சு. நீங்கள் சைட் வாங்கி நீங்கள் ஃப்யூச்சரில் கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். பாருங்கள், நியர்பை ஹவுசஸ் வந்து நிறைய இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய ஹவுசஸ் தான். ஸோ உடனே நீங்கள் வீடு கட்டலாம். இது வந்து பில்டரே வந்து 1 பெட்ரூம் வந்து 22.5 லேக்ஸ் இதில் கட்டித்தராங்க. இது 2 BHK, 3 BHK, 4 BHK எப்படி நீங்கள் வேணாலும் அந்த அந்த உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கட்டி தருவாங்க. ஸோ நீங்கள் சைட் விசிட் பண்ணணுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இது நியர்பைலெல்லாம் வந்து 10 lakhs 11 lakhs per cent price போயிட்டுருக்கு. இது வந்து 7.9 lakhs per cent rate சொல்கிறாங்க. 7,90,000 rupees per cent rate. So இந்த சரௌண்டிங்கில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலும் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் வேறு எங்கே இடம் பார்த்துட்ருக்கீங்க, வீடு பார்த்துட்ருக்கீங்கனாலும் எனக்கு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ப்ராஜெக்ட்ஸ் இருந்தால் சஜஸ்ட் பண்ணுறேன்.
நீங்கள் உடனே கட்டலாம் இந்த வீடு. உடனே இங்கே வந்து வீடு கட்டலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே உள்ளே இருக்குது. Thanks friends.